ஜிஎஸ்டி வரி குறைப்பு எதிரொலி ஸ்பிளண்டர் பிளஸ் பைக்கின் விலை எவ்வளவு குறையும் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். தீபாவளி போனஸாக ஜிஎஸ்டி வரி விதிப்பில் மாற்றம் செய்துள்ளது மத்திய அரசு. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் புதிய வரி விதிப்பு அமலுக்கு வர இருக்கிறது. புதிய வரியுடன் தங்கள் வாங்கப் போகும் கார் அல்லது பைக்கின் விலை எவ்வளவு குறையும் என மக்கள் இப்போதே கணக்கு போட தொடங்கியுள்ளனர். இந்தியாவில் அதிகம் விற்பனையாகும் ஸ்பிளண்டர் பிளஸ் பைக்கின் விலை புதிய வரி விதிப்பு முறையின் கீழ் எவ்வளவு குறையும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்தியாவில் ஸ்பிளண்டர் பிளஸ் பைக்கை எண்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு முதல் எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினாறு வரையிலான எக்ஸ் ஷோரூம் விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வரியிலேயே இரண்டு விதமாக நாம் வாகனத்திற்கு வரி செலுத்துவோம். ஒன்று ஜிஎஸ்டி, மற்றொன்று சாலை வரி. சாலை வரியில் எந்த மாற்றமும் இருக்காது. எக்ஸ் ஷோரூம் விலை என்பது ஜிஎஸ்டி மற்றும் இதர வரிகளை உள்ளடக்கியதே. இது தொடக்க நிலை பைக் என்பதால் தற்போது இந்த பைக்கிற்கு இருபத்தெட்டு சதவீத வரையிலான வரி விதிக்கப்பட்டு வருகிறது. பைக்கின் தயாரிப்பு விலை அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறாக இருந்தால்தான் இருபத்தி எட்டு சதவீத ஜிஎஸ்டி வரியுடன் சேர்த்து எண்பதாயிரம் என்ற எக்ஸ்ஷோரூம் விலையில் ஸ்பிளண்டர் பிளஸ் பைக்கை விற்பனை செய்ய முடியும். அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு என்ற தயாரிப்பு விலைக்கு புதிய வரி விதிப்பு முறையின் கீழ் பதினெட்டு சதவீதம் வரி விதிக்கப்படும் பட்சத்தில் அது பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பதாக இருக்கும். தயாரிப்பு விலையும் ஜிஎஸ்டி வரியும் சேர்த்தால் எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது என்ற விலை வருகிறது. புதிய ஜிஎஸ்டி வரியின் கீழ் ஸ்பிளண்டர் பிளஸ் விலையின் எக்ஸ்ஷோரூம் விலை எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக இருக்கும். அப்படியென்றால் பைக்கின் விலை ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் குறைவாக இருக்கும். ஸ்பிளண்டர் பிளஸ் வகை பைக்குகள் சுமார் பத்து சதவீதம் வரை சாலை வரி விதிக்கப்படுகிறது. பைக்கின் எக்ஸ்ஷோரூம் விலை குறையும் போது சாலை வரியும் சுமார் அறுநூத்தி இருபத்தைந்து குறையும். இதையெல்லாம் சேர்த்து பார்த்தால் சுமார் ஏழாயிரம் வரை குறைவான ஆன்ரோடு விலையில் பைக்கை வாங்கலாம். தற்போது தொண்ணூற்றி ஏழாயிரம் ஆன்ரோடு விலை என்ற ஸ்பிளண்டர் பிளஸ் பைக்கின் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஜிஎஸ்டி வரி மாற்றங்களுடன் தொண்ணூறாயிரம் என்ற விலைக்கு புதிய பைக்கை வாடிக்கையாளர்கள் வாங்கலாம். இதேபோல மற்ற பைக்குகளும் குறைவான விலையில் வாங்க வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.